ஹாய் எவ்ரிஒன், இந்த வீடியோவில் ரொம்ப முக்கியமான விஷயத்த பேச போகிறோம். அதுக்கு முன்னாடி சாய்ஸ் லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி நிறைய ஹெல்ப் தேவைப்பட்டதுன்னா இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க, கீழே இருக்க நம்பருக்கு. அண்ட் சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப் பண்ணாலும் கேளுங்க. ரவுண்ட் ஒன்ல இப்போ வந்து சாய்ஸ் லாக் ஆக போகுது. ஸோ 5 மணிக்குள்ளே ஆயிரும்னு சொல்கிறாங்க. 5 மணிக்கு மேலே கூட ஆகலாம். ஆனால் நீங்கள் 3 மணிக்குள்ளே எல்லாம் முடிச்சிருங்க அப்படிங்கிறத நான் சொல்ல விரும்புகிறேன். ஏதாவது டவுட் இருந்தால் சீக்கிரமாக சாய்ஸ் ஆர்டர் வச்சு டவுட் கேட்டுக்கோங்க. ஓகே, இப்போ ரவுண்டு 2 ஆரம்பிக்க போகுது இல்லையா, அவங்களுக்கான ஒரு வீடியோ தான். ரவுண்டு 1ல மோஸ்ட்லி எல்லாருமே எல்லாம் மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. நிறைய காலேஜஸ் என்னெல்லாம் காலேஜஸ் வழக்கமாக எடுத்திருக்காங்க அப்படின்னா, வழக்கமாக போன வருஷம் என்ன எடுத்தாங்களோ அதே தான் இந்த வருஷம் எடுத்திருக்காங்க. தவிர மிச்சபடி வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக எந்த காலேஜுமே அவங்க மேலே வைக்கல. ஸோ எல்லாருமே என்ன எடுக்கிறாங்களோ அதை எடுத்தாங்க. போன வருஷம் அவங்க சீனியர்ஸ் என்ன எடுத்தாங்களோ அதே தான். ஸோ ரவுண்டு 2க்கான வாய்ப்புகள் திறந்திருக்குன்னு தான் சொல்லணும். ஸோ நிறைய காலேஜஸ்க்கு அப்படியே சீட் இருக்க போகுது ரவுண்ட் 2க்கு. அதுவும் மெயினாக 160லேருந்து 179 வரைக்கும் இருக்கிற கட் ஆஃப் இருக்கிற மாணவர்களுக்கு அரிய வாய்ப்பு செகண்ட் ரவுண்டில். சரிங்களா? இந்த ரவுண்டு 1க்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் சீட்டு அதிகமாக எடுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது டேட்டா என்கிட்ட இல்லை. அக்யூரேட் டேட்டா வந்து நமக்கு ப்ரொஃபிஷனல் அலாட்மெண்ட் ஆர்டர், அதாவது நாளைக்கு அலாட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் அதுக்கப்புறம் எவ்வளோ பேர் அக்செப்ட் அண்ட் அப்வர்டு கொடுக்குறாங்க, எவ்வளோ பேர் அக்செப்ட் அண்ட் ஜாயின் கொடுக்குறாங்க, இதெல்லாம் வச்சு ப்ரொஃபிஷியல் அலாட்மெண்ட் ஆர்டர் வரும் அண்ட் டென்டேட்டிவ் அலாட்மெண்ட் ஆர்டர் வரும். இந்த ஆர்டர்லாம் வச்சு யார் காலேஜ் போய் சேர்றான், யார் டிஎஃப்சிக்கு போய் அப்வேர்டு கொடுத்ததுக்கு பணம் கட்டுறான், இப்படியெல்லாம் வச்சு பார்க்கும்போது அந்த ரிப்போர்ட் கிடைச்சாதான் நமக்கு தெரியும். சரிங்களா? என்ன ஏதுங்கிறது எவ்வளோ காலேஜஸ் எவ்வளோ சீட் எடுத்திருக்காங்கிறதும் அதுக்கப்புறம் தான் வரும். இப்போதைக்கு குத்து மதிப்பா நம்ம சொல்லலாம். எப்படி சார் நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, most of them choice orders எனக்கு அனுப்பும் போதும் சரி, நிறைய சாய்ஸ் ஆர்டர்ஸ் நான் பார்க்குறேன். எவ்வளோ ஆயிரக்கணக்கில் சாய்ஸ் ஆர்டர்ஸ் பார்க்குறேன். அதில் வச்சு பார்க்கும்போதே நம்ம சொல்லிடலாம், ஈஸியாகவே சொல்லிடலாம் எல்லாருமே என்ன காலேஜ் வைக்கிறாங்க. CEG campus, MIT campus, ACT கூட அவ்வளோ செகண்டரி பிரான்ச்சஸ் விரும்புறதில்ல, அந்த அளவுக்கு விரும்புறதில்ல. அண்ட் ஆல்சோ வந்து பார்த்தீங்கன்னா ராஜலட்சுமி, நான் ஃபர்ஸ்ட் சென்னை சொல்லிடுறேன், SSN, Rajalakshmi, Rajalakshmi institute, Chennai institute, இது யாருமே மிஸ் பண்ண மாட்டாங்க. அதுக்கப்புறம் இருக்கக்கூடிய கல்லூரிகள் எல்லாமே ஈஸ்வரி, சவிதா, சென்ட் ஜோசப் ஒரு சிலர் வைக்கிறாங்க, பனிமலரும் ஒரு சிலர் வைக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஆர்எம்கேவும் ஒரு சிலர் வைக்கிறாங்க. அவ்வளோதான் தவிர வேற எதுவுமே பெருசாக இல்லை. அதே மாதிரி கோயம்புத்தூர்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப முக்கியமாக பிஹெச்ஜி ஹைடெக் கண்டிப்பாக வச்சிருவாங்க, கிருஷ்ணா குமரகுரு கண்டிப்பாக வச்சிடறாங்க, சிஐடி வச்சிடுறாங்க, ஜிசிடி வச்சிடுறாங்கன்னா இதெல்லாம் முடிஞ்சு போயிடும். இதில் சீட்டே அவ்வளோக்கும் இருக்காது, 90% சீட்டு ஃபுல் ஆயிடும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கக்கூடிய கல்லூரிகள் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் தான் ஈஸ்வர், கேபிஆர், பண்ணாரியம்மன், கொங்கோலாம் வைக்கிறாங்க, கற்பகமும் வைக்கிறாங்க கோயம்புத்தூர் சைடில். ஸோ இது வந்து மேஜராக வந்து முடிஞ்சிட்டு இருக்கிறது. முழுசா வந்து இதுதான் வந்து எல்லாருமே ரவுண்டு 1க்கான சாய்ஸஸ் அதிகமாக வைக்கிறாங்க. கவர்மெண்ட் காலேஜ்னு பார்க்கும்போது ஜிசிடி அதிகம் ப்ரிஃபர் பண்ணுறாங்க, ஜிசி சேலமும் ப்ரிஃபர் பண்ணுறாங்க, ஜிசி ஈரோடு, திருநெல்வேலி, தஞ்சாவூர், தருமபுரி இதெல்லாம் யாருமே மதிக்கிறது இல்லை. கவர்மெண்ட் காலேஜில் அழகப்ப செட்டியார், தந்தை பெரியார் கூட யாரும் அவ்வளோக்கு வைக்கல. ஸோ பார்க்கலாம், நமக்கு வந்து அந்த ரிப்போர்ட் கிடைச்சாதான் எக்ஸாக்ட் டேட்டா தெரியும். இப்போ நம்ம தோராயமான ஒரு டேட்டா வச்சு நம்ம சொல்றோம். என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா எதுல கண்டிப்பா ரவுண்ட் 1க்கு வாய்ப்பு இருக்கும், அதாவது சாரி ரவுண்ட் 2க்கு வாய்ப்பு இருக்கும், ரவுண்ட் 2க்கு நல்ல சான்ஸ் இருக்கு. அது எந்தெந்த கல்லூரியில நல்ல சான்ஸ் இருக்கு, அது டயர் 1 கல்லூரி, டயர் 2ல இன்னும் இருக்கு. டயர் 2ல நான் பேர் எழுதாத கல்லூரி எல்லாம் சீட்டு வந்து நிறைய இருக்கு, பயப்படாதீங்க. நான் இப்போ ஒரு லிஸ்ட் அவுட் பண்ண பார்த்தீங்கன்னா சென்னை, கோயம்புத்தூர் ஒன்று, அந்த கல்லூரிகள்ல மட்டும்தான் சீட்டு வந்து முழுசா ஃபில் ஆயிருக்காது, 90% ஃபில் ஆயிருக்கும். சரிங்களா? ஒரு சில கல்லூரிகள் 100% SSN, PSG போன்ற கல்லூரிகள் வேணா ஒரு 100% கிட்ட வந்திருக்கும். சரிங்களா? ஆனா நல்லா கேட்டுக்கோங்க, இது எல்லாமே ரவுண்ட் 1 எல்லாம் வைக்கவே இல்லை. வைக்கவே இல்லைன்னா அதிக பர்சன்டேஜ் மாணவர்கள் விரும்பல. ரவுண்ட் 2க்கு அரிய வாய்ப்புங்க இந்த கல்லூரியெல்லாம் ஒன்று. ரெண்டாவது லிஸ்ட்ல நான் சொன்னதுலேயே ஒரு 20-25 கல்லூரிகள் தான் எல்லாருமே வந்து ரவுண்ட் 1ல வைப்பாங்க. அது அப்படிதான் 170லேருந்து 200 வரும்போதே அப்படிதான் அந்த கல்லூரிகள் தான் வைக்கிறாங்க. மீதி எல்லா கல்லூரிகளும் ரவுண்ட் 2க்கு சாதகமாக அமையும், நிறைய சான்சஸ் இருக்கு. அப்படி பார்க்கும்போது எந்தெந்த கல்லூரினா 5901 அழகப்ப செட்டியார்ல சீட் இருக்கும், 4974 GC Tirunelveli, 2711 Kongu, 2719 Sri Ramakrishna. பாருங்க, இதெல்லாம் யாரும் விரும்புறதில்ல. 1210 Panimalar, 2603 GC Bargur, 2709 GC Erode, 3465 GC Trichy, 2706 doctor Mahalingam வச்சிருக்காங்க, பட் யாருமே மேலே வைக்கல. ஸோ அதனால ரவுண்ட் 2க்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. 5986 வேலம்மாள், மதுரை வேலம்மாள் இது. ஸோ இது எல்லாமே நமக்கு வந்து வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு, ரவுண்ட் 1ல வைக்கல. அடுத்து 1516 தந்தை பெரியார், 4962 NEC national engineering காலேஜில் ரவுண்ட் 2ல தான் ஃபில் ஆகும். 1149 சென்ட் ஜோசப் இன்ஸ்டியூட், சென்ட் ஜோசப்போட செகண்ட் கேம்பஸ் யாரும் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே 179க்கு மேலே பையன் இருக்கும்போது அவன் விரும்ப மாட்டான். 1324 ஸ்ரீ சாய்ராம் இன்ஸ்டியூட், சாய்ராம் வச்சிருக்காங்க, சாய்ராம் இன்ஸ்டியூட் வைக்கல. 1216 சவிதா, சவிதாவும் வந்து பார்த்தீங்கன்னா 185க்கு இருக்கிறவங்க இதெல்லாம் வச்சிருக்காங்க, தவிர மீதி அதிகமாக வைக்கல. 1112 வைக்க முடியாதுங்க, ஏன்னா வந்து முன்னாடியே அவங்களுக்கு கிடைச்சிரும், கிடைக்கிற மாதிரி தான் அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு cut off range. 1112 RMD, ஆர்எம்கேவோட second campus. 1128 RMK, ஆர்எம்கேவோட இன்னொரு கேம்பஸ். 2619 சோனா, இதுல எல்லாம் அப்படியே சீட் இருக்கும். 2739 ஸ்ரீ ஈஸ்வர், ஸ்ரீ ஈஸ்வர்ல நிறைய நிறைய பேர் வச்சிருக்காங்க, பட் ஆனால் வந்து இன்னும் சீட்டு ரவுண்ட் 2 இருக்கும்னு சொல்லிக்க விரும்புகிறோம். 170லேருந்து 179 வரைக்கும் நமக்கு சீட் கிடைக்கும். 1422 SRM Valliammai, 2710 கற்பகம்ல எல்லாம் ரவுண்ட் 2க்கு அதிக வாய்ப்பு இருக்கு. 2764 KPR, கேபிஆர்ல வந்து பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க, இல்லைன்னு சொல்லலை. அதே மாதிரி தான் ஈஸ்வருக்கு சொன்ன மாதிரி தான் கேபிஆர் இருக்கும். 170லேருந்து 179 நல்ல சான்ஸ் இருக்கு. 160லேருந்து 170க்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில இந்த கெமிக்கல் இன்ஜினியரிங், பயோடெக்னாலஜி இந்த மாதிரி ஏதாவது சிசிஇ இந்த மாதிரி புது கோர்சஸும் செகண்டரி பிரான்ச்சஸ்க்கு வேணா வாய்ப்பு இருக்கு. 2702 பண்ணாரியம்மன், பண்ணாரியம்மன்ல வச்சிருக்காங்க, கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஓரியன்ட் தான் வச்சிருக்காங்க, தவிர செகண்டரி பிரான்ச்சஸ் வைக்கல. 130 மீனாட்சி சுந்தரராஜன், இதுலயும் அப்படிதான். சரி, இது வந்து பாத்தீங்கன்னா most of the preference college எல்லாத்துக்குமே அந்த டாப்ல இருக்கக்கூடிய கல்லூரிகள் இதெல்லாமே இன்னும் சீட் இருக்குன்னா, இதுக்கு பின்னாடி வர கல்லூரிகள் சீட்டே தொடலன்னு தான் அர்த்தம். யாருமே சாய்ஸஸ் அதாவது வச்சிருப்பாங்க, ஒரு 2% 3% மாணவர்கள் தான் வச்சிருப்பாங்க. அது ஒன்றும் அவ்வளோ இம்பாக்ட் தராது. ஸோ அதனால கண்டிப்பா பின்னாடி வர கல்லூரிகள்ல நிறைய சீட் இருக்கு. ஸோ அதனால ரவுண்ட் 2 77,000 பேருக்கும் அரிய வாய்ப்பு. ஸோ அந்த வாய்ப்பை எப்படி நீங்க பயன்படுத்தி போறீங்கன்னு தெரியல. இதுவே 7.5 ரிசர்வேஷன் பார்க்கும்போது இப்படிதான் வச்சிருக்காங்க. நான் சொன்ன அந்த சென்னை ஜோனும் கோயம்புத்தூர் ஜோன் கல்லூரிகள் தான் அதிகமாக வச்சிருக்கிறாங்க. அண்ட் வேற மாவட்டத்துலன்னு பார்க்கும்போது அதிக விரும்புகிற கல்லூரிகள்னு பார்த்தீங்கன்னா ஏதோ கவர்மெண்ட் காலேஜஸ் விரும்புறாங்க, அவ்வளோதான். மித்தபடி பிரைவேட் கல்லூரிகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிகம் விரும்புறது இல்லை. ஏன் விரும்புறது இல்லைன்னு கேட்டிங்கன்னா டாப் கல்லூரிகள் தான் ஃபில் ஆகும். 170லேருந்து 200 வரைக்கும் டாப் கல்லூரிகள் தான். அதுல சென்ட்ரல் இன்ஸ்டிடியூஷன்ல எதெல்லாம் ஃபில் ஆயிருக்குன்னா செக்ரி வந்து முடிஞ்சே போயிருங்க. அப்புறம் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் ஹேண்ட்லூம் டெக்னாலஜியும் முடிஞ்சு போயிருங்க. அதுக்கப்புறம் சிப்பெட்டும் முடிஞ்சு போயிரும். ஏன்னா இதெல்லாம் வந்து சீட்டும் கம்மி, ரவுண்டு ஒன்லேயே அவங்க எடுத்துருவாங்க. இதெல்லாம் வந்து அரிய வாய்ப்பு, அவங்க மிஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ ரவுண்ட் டூல இருக்கிற வாய்ப்புகள் இதுதான். இது வந்து பாத்தீங்கன்னா டயர் 1 கல்லூரிகள்ல பாதி இருக்கு, டயர் 2ல கொஞ்சம் எழுதியிருக்கேன். பட் ஆனா இன்னுமே டயர் 2லையும் டயர் 1லையும் பாதினா ஒரு 30% சீட்டு வந்து சில கல்லூரிகள்லையும் இருக்கு. அண்ட் இந்த கல்லூரிகளும் அதிகமான சீட் இருக்கு. எவ்வளவு சீட் இருக்கும் சார் அப்படிங்கிட்ட 75% மேலேயே சீட் இருக்கும். ஏன்னா இதெல்லாம் யாருமே அவ்வளோக்கும் ப்ரிஃபர் பண்ணல, பண்ணியிருந்தாலும் கீழே வச்சிருக்காங்க, மேலே அவங்க கிடைக்கிற மாதிரி வைக்கல. எல்லாரும் ப்ரிஃபர் பண்றது அதுதான் இல்லையா? CEG campus, SSNC, PSG, PSG hitech இதெல்லாம் தான் வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்குது. ஸோ அதனால ரவுண்ட் 2க்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. இதுல வேற ஒரு சிலர் வந்து என்ன பண்றாங்க, சாய்ஸ் ஃபில்லிங் மிஸ்டேக்ஸும் பண்றாங்க. ஒரு சிலர் தான். கிட்டத்தட்ட நம்ம எதிர்பார்க்கறது என்னன்னா 3000ல இருந்து 3500 பேர் பக்கம் கண்டிப்பா சாய்ஸஸ் வந்து தவறுகளா பண்ணி நாட் அலர்ட்னு வரக்கான வாய்ப்புகள் இருக்கு. வேண்டாம் பாருங்க. இதுல இவங்கெல்லாம் ரவுண்ட் 2 வருவாங்க ஒண்ணு. அடுத்தது ஆப்சன்டீஸ் எவ்வளவு பேருன்னு நம்ம எதிர்பார்க்கிறோம்னா 26,000ல ஒரு 4000ல இருந்து 5000 பேர் ஆப்சென்ட் ஆவாங்கன்னு எதிர்பார்க்கிறோம். இதெல்லாம் வருஷம் வருஷம் நடக்குது. இது எல்லாமே அட்வான்டேஜ் வந்து ரவுண்ட் 2க்கு இருக்குங்க. இது எப்படி நீங்க சொல்றீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா இன்னும் 2 நாள் வெயிட் பண்ணுங்க. இந்த ரிப்போர்ட் எல்லாம் நமக்கு அக்யூரேட்டா கிடைச்சிருங்க. அதுக்கப்புறம் அந்த ரவுண்ட் 1 ரிப்போர்ட்டை வச்சு நம்ம ரவுண்ட் 2க்கு தயாராகிக்கலாம். சாய்ஸ் ஃபில்லிங், சரிங்களா? சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப்புக்கு கால் பண்ணுங்க, சாய்ஸ் ஆர்டர் அனுப்புங்க. ரவுண்ட் 2வா இருந்தாலும் சரி, இனிமேல் வந்து ரவுண்ட் 2 காரங்க இருந்தாலும் ஹெல்ப் கேட்கலாம். ரவுண்ட் 1 கொஞ்சம் பிஸியா இருந்தேன், ரவுண்ட் 2 காரங்களும் நாளைலேருந்து ஹெல்ப் கேட்கலாம். அலாட்மெண்ட் ஆர்டர் வரும். தயவு செய்து அலாட்மெண்ட் ஆர்டரை உங்களுக்கு டவுட் கேட்கணும்னா எனக்கு ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சு கேட்டிங்கன்னா நான் என்ன அக்செப்டன் அப்போடா அக்செப்டன் ஜாயினா அப்படிங்கிறது எல்லாமே நாளைக்கு சொல்லுவேன். நாளைக்கு லைவ் வந்து பேசுகிறேன். ஸோ நிறைய விஷயங்கள் போயிட்டு இருக்கு. கரெக்டாக விஷயத்த பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆதாயம் உண்டு, இல்லைன்னா கஷ்டம்தான். So happy news for round 2 and round 3க்கு என்னென்ன வரும் ரவுண்ட் 2 முடிஞ்சாதான் தெரியும். வேகன்சி லிஸ்ட் வரட்டும். ரவுண்ட் 1 முடிஞ்சதுக்கப்புறம் நம்ம நிறைய பேசுவோம். Thank you.